ஹலோ கைஸ், இன்றைக்கி saai family நான் வந்திருக்க இந்த கோவில் தான் பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய அறுபடை வீடு முருகர் கோவில். இந்த முருகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு படை வீடுக்கும் போய் வழிபடக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறதுனால அந்த தெய்வங்களை இங்கே நம்ம பார்க்கலாம். உள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம நவகிரகம் இருக்குது. நவகிரகம் தாண்டி வரும்போது பெரிய கோபுரம் இருக்குது. அதில் வேலும் வந்து முத்திரை வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் அவ்வளோ நீட்டாக வந்து பராமரிச்சுட்டு வராங்க, சரிங்களா? அதே மாதிரி முதல்ல நம்ம பார்த்துக்கக்கூடிய இந்த இடம் தான் வந்து திருப்பரங்குன்றம். நான் ஈவினிங் டைமில் போயிருக்கிறதுனால லேட்டாக ஆகிடுச்சு. அதனால் உள்ள கோவில் உள்ள கருவறை எல்லாமே திறக்கலை. இங்கே வந்து மண்டபமும் வந்து தனியாக வச்சுருந்தாங்க. அடுத்தது நம்ம பழமுதிர் சோலை, பழமுதிர் சோலை சுவாமியும் பார்த்தாச்சு. பழமுதிர் சுவாமி கோவிலுக்கு நம்ம சுற்றி வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கூட்டமாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பிரதோஷ தினம் அப்படின்னால சிவனுக்கும் அம்பாளுக்கும் வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. உள்ளே இருக்கக்கூடிய சிவன் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம்ங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோவில் அங்கே பார்க்கலாம் அடுத்த படை வீடை. இதை சுற்றி வரும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு பழனி பழனி தண்டாயுதபாணி கோவில், அந்த கோவிலுடைய அடுத்த படை வீடு தான் இந்த கோவில். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இடும்பன், இடும்பனுடைய அந்த எப்பவுமே பழனியில் இருக்கக்கூடிய நமக்கு அந்த அம்சம் மாதிரி இடும்பனுக்கும் தனியாக வந்து இங்கே வச்சுருக்காங்க. கோவிலோட ஸ்தல விருட்சமும் வந்து பின்னாடி வந்து இருக்குது. இங்கே வந்து திருக்கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த இடம் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது சுற்றி வரும்போது அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா நம்ம துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கும் தனியாக ஒரு சன்னதி வச்சு அழகாக வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து திருத்தணி முருகர் கோயில் பார்க்க போகிறோம். இது அடுத்த படை வீடு. இதுதான் வந்து திருத்தணி முருகர் கோவில். அதுக்கடுத்து சுற்றி வந்திருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சுவாமி மலை, அதுக்கு அடுத்தது சுவாமி மலை. இதுதான் வந்து கடைசி படை வீடாக வந்து சொல்லப்படுறாங்க. இந்த கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா வேல் இருக்குது. அந்த வேலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுவாமிமலை கோவில் வந்து இதுதான் அந்த படை வீடு கடைசியாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் வந்து நம்ம வணங்கினாலே நமக்கு எல்லா கோவிலுக்கும் வந்து ஆறு படை வீடுக்கும் நம்ம போயிட்டு வந்தால் அந்த பலன் வந்து இந்த கோவிலுக்கு கிடைக்கும். இந்த கோவிலுக்கு நீங்களும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுபிக்ஷம் கிடைக்கும்.